காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 397. நல்லதில் கெட்டது கலக்காமல் இருக்க. தப்பு காரியம், தப்பு எண்ணமான காமக்ரோதம் ஆகியன போவதற்கே சாஸ்திர ரீதியான சத்காரியங்களை வர்ணாசிரமப்படி செய்வது, அன்பு, பரோபகாரம், பக்தி, பணிவு முதலான நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்வது இவையெல்லாம். தப்பு காரியங்கள், அசத் விருத்திகள் என்பவையே ஆரம்பத்தில் சொன்ன தேவ அசுர யுத்தத்தில் அசுர கணங்கள். நல்ல காரியங்கள், சத்விருத்திகள் தேவகணங்கள். இந்த சண்டையில் தேவர்களுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் அசுர குணங்கள் ஏற்படுவதுண்டு. அசுரர்களின் மீது குரோதம் ஏற்படுவது, அவர்களை இவர்கள் சில சமயங்களில் வஞ்சனையாக ஏமாற்றி கூட ஜெயிப்பது, அமிர்தம், லக்ஷ்மி போன்ற உத்தம வஸ்துக்களை பெறுவதில் அசுரர்களுக்கு போட்டியாக தேவர்களுக்கும் காமம், ஆசை உண்டாவது என்று இப்படி நல்லதிலேயே கெட்டவையும் கலப்பதை புராணங்களில் பார்க்கிறோம். பரமார்த்த சத்தியம் என்பது நல்லது என்பதற்கும் கூட அப்பாற்பட்டது என்று காட்டவே இப்படி இருக்கிறதென்று சொல்லலாம். தேவர்களுக்கு ஏற்படும் அசுரத்தனங்களில் ரொம்பவும் துஷ்டத்தனமான ஒன்றை உபனிஷத்திலேயே சொல்லியிருக்கிறது. அசுரர்களை ஜெயித்து முடித்த பின் தேவர்கள் நமக்கு பரமாத்மா கொடுத்திருக்கிற சக்தியை கொண்டும் அவனுடைய கிருபையாலும் தான் நாம் ஜெயித்தோம் என்று உணராமல் நம் சக்தி கொண்டே ஜெயித்து விட்டோமாக்கும் என்று கர்வப்பட்டார்களாம். இப்படி ஒரு உபனிஷத்தில் கதை சொல்லியிருக்கிறது. இது கேனோபனிஷத்தில் வருகிறது. இது போல நாம் பண்ணும் சத்கர்மா, உபாசனை முதலியவற்றிலுமே கூட கொஞ்சம் தப்புகளுக்கும் இடம் கொடுத்து போகக்கூடும் தான். முடிவிலே நாம் சாதிக்கும் சாதனைக்கும் அவன் அருளே காரணம் என்பதை மறந்து நாமாக்கும் சாதித்தோம் என்று பெருமை, தற்பெருமை ஏற்படலாம். அதற்காகத்தான் இவையெல்லாம் வராமல் முடிந்த மட்டும் பாதுகாத்து கொள்வதற்காக ஆரம்பத்திலிருந்தே கெட்டதோடு நல்லதற்கும் அப்பாற்பட்டதான அத்வைத நிலையின் நினைப்பு வேண்டும் என்பது. நாம் பண்ணுகிற எந்த இதுவுமே நிஜமான நமக்காக இல்லை. ஏதோ ஒரு வேஷத்தில் மாட்டிக்கொண்டு விட்டோம். அது ராஜபாட்டாகத்தான் இருக்கட்டும், இல்லாவிட்டால் ஆண்டி பரதேசியாகத்தான் இருக்கட்டும். ராஜவேஷமானாலும் அந்த கிரீடம், குண்டலம், பீதாம்பரம் எல்லாவற்றையும் அவிழ்த்து போடத்தான் வேண்டும். ஆண்டி வேஷமானாலும் பொய்த்தாடி, ஜடாபாரம் எல்லாவற்றையும் எடுத்து போடத்தான் வேண்டும் என்று ஒரு நினைப்பை கொஞ்சம் கொஞ்சம் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போது இந்த பொய் வேஷத்துக்குள்ளேயே நாம் நல்லவன் வேஷம் போடும்போது கெட்டவை வந்து சேர்ந்து விடாமல் காப்பாற்றிக் கொள்ளலாம். இதெல்லாமே நிலைத்து நிற்கக்கூடாதவைதான் என்ற நினைப்பு ஏற்படும் போது நல்ல நாடக பாத்திரமாக, அதாவது தேவர்கள் மாதிரி வேஷம் போடும்போது கூட அதையே ஸ்திரமாக காப்பாற்றிக் கொள்வதற்காக எதுவும் செய்யாமல் இருப்போம். தாங்கள் தேவர்களாக இருக்கிற நிலையிலேயே ஸ்திரமாக இருக்க வேண்டும் என்ற அபிமான பிடிப்பினால்தான் புராணங்களில் வரும் தேவர்களும் அவ்வப்போது தப்பில் போனது. எல்லாமே பொய் வேஷம், நிஜ நாம் இல்லை என்று நாம் அறிந்தால் தேவர்களுக்கு உண்டான அகம்பாவ கர்வம் நமக்கு உண்டாவதற்கு இடமில்லை. அகம்பாவம் என்றால் ஒரு அர்த்தம், நான் என்பது என்ன என்று உணர்வது.
அது இப்போது நமக்கு தெரியவே இல்லை. தெரிய விடாமல் நம்முடைய கர்மா அழுக்காக படிந்திருக்கிறது. அதை துடைக்கவே இத்தனை பாடும் படுகிறோம் என்ற எண்ணத்தை அன்றன்றும் கொஞ்சம் வளர்த்து கொண்டு விட்டால் அப்புறம் அகம்பாவமும் கர்வமும் எப்படி உண்டாகும்? மனசினால் உண்டாகும் அகம்பாவம் போகச் செய்கிற சாதனையிலேயே அகம்பாவப்படாமல் இருக்க ஆத்ம சிந்தனை அவசியம். ஆனால் அது ஆரம்ப படிகளில் அதிகம் சாத்தியம் இல்லாததால் அகம்பாவம் போவதற்கும் சத்குணம் வளர்வதற்கும் சத்கர்மா பண்ணுவதற்கும் ஆதாரமாக அப்போது இருக்கிற பெரிய துணை ஈஸ்வர பக்தியே. மனசை கண்டபடி அலைய விடாமல் ஜீவனுக்கு கர்ம மார்க்கமானது அநேக சத்காரியங்களை கொடுத்து சுத்தி பண்ணினாலும் அது அந்த மனசானது அன்பிலே வளர்வதற்கு ஈஸ்வர பக்தி தான் ஆதாரமாக இருக்கிறது.